எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். இப்பொழுது சினிமா மீது வரி போட நகரசபைக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் வசூலாகும் ஒரு ரூபாயில் பதினைந்து காசுகள் தான் தயாரிப்பாளருக்கு போய் சேரும். ஒரு கோடி ரூபாய் வசூலானால் தான் அசல் தேரும். பெரிய வெற்றி படம் மூலம்தான் ஒரு கோடி வசூல் செய்ய முடியும். உதாரணமாக வீர திருமகன் படம் பதிமூணு லட்சம் ரூபாயில் தயாரிக்கப்பட்டது. இந்த படத்திற்கு ஒரு கோடி வசூலானால் தான் அசல் வரும். இது நடக்குமா? யோசித்து பாருங்கள். புதுமுகம் வேண்டுமென்று கூறுகிற அத்தனை பேரும் இந்த வரியை பற்றி சிந்திக்க வேண்டும். சினிமா துறையில் ஒரு லட்சம் பேர்கள் இருக்கின்றனர். இவ்வளவு பேர் வேலை செய்யும் தொழிலுக்கு அரசாங்கம் உதவுவதில்லை. உதகை கச்சா பிலிம் தொழிற்சாலை ஆரம்பித்துள்ளார்கள். இந்த பிலிம் தயாராகி வெளிவரும்போது உதவாதாகிவிடும். இதை பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று வந்த டைரக்டர் கே சுப்பிரமணியம் அவர்களே கூறிவிட்டார். சேலத்தில் துவங்கப்பட்டுள்ள இந்த வியாபாரம் நமக்கு லாபமாக கூடாது என்று வடநாட்டார் அப்படி செய்துவிட்டனர். புதியதாக வரி போட்டது குறித்து அரசாங்கத்தினர் கொண்டுள்ள எண்ணமே வேடிக்கையானது. எம்.ஜி.ஆர், சிவாஜி, ஜெமினி ஆகியோர்களை மனதில் வைத்துக்கொண்டு வரி போட்டுள்ளனர். எங்களைப் போலவே சினிமா தொழிலில் இருப்பவர்கள் இருப்பதாக அவர்கள் எண்ணம். ஆனால் உண்மையில் மற்றவர்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் கலைஞர்கள் பெயரில் உள்ள அத்தனை மன்றங்களும் உடனே இதை எதிர்த்து தீர்மானங்கள் நிறைவேற்றி அரசாங்கத்திற்கு அனுப்ப வேண்டும். அதில் ஒரு பிரதியை நடிகர் சங்கத்துக்கு அனுப்ப வேண்டும். சினிமா கொட்டகைகளை மூட வேண்டுமென்றால் உடனே தியேட்டர்காரர்கள் அப்படி செய்கின்றார்களா என்று பார்த்து எங்கள் போராட்டத்தை வெற்றியடைய செய்ய வேண்டியது உங்கள் கடமை. மக்களிடையே நன்மதிப்போடு விளங்கும் அரசியல் தலைவர்கள் பெயரில் மன்றம் வைக்கிறார்கள். பொதுநல ஊழியர்களுக்கு மன்றங்கள் வைக்கிறார்கள். மற்ற தொழில் நிபுணர்கள் பெயரில் மன்றங்கள் வைக்கிறார்கள். ஆனால் மக்களின் நலனில் அக்கறை கொண்டு பணியாற்றும் சிறந்த கலைஞர்கள், உதவும் பண்புடைய கலைஞர்கள் பெயரில் மன்றங்கள் வைக்கக்கூடாது என்கிறார்கள். இது தவறான கருத்தாகும். மக்கள் உள்ளங்களில் இடம்பெற்றவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தி தீர வேண்டும். அதற்கு மன்றங்கள் அவசியம். இன்று மன்றங்கள் கூடாது என்று கூறுபவர்கள் பொறாமையினால் அப்படி கூறுகிறார்கள். இந்த மன்றங்களின் வளர்ச்சி நடிகர்கள் பெயரில் மன்றங்கள் தேவையா என்று கேட்க தூண்டியுள்ளது. ஆரம்பிக்கும் போது சும்மா இருந்தவர்கள் இன்று வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டு தேவையா என்று கேட்கிறார்கள். இதை நீங்கள் பொருட்படுத்தாமல் மேற்சொன்ன பணிகளை நிறைவேற்றுங்கள். அதோடு நீங்கள் படங்கள் பார்க்கும்போது அதில் உள்ள நல்லது கெட்டதுகளை எங்களுக்கு எழுதுங்கள். நான் சினிமா வரியை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றி சென்னை அரசாங்கத்திற்கும் பிலிம் சேம்பருக்கும் நடிகர் சங்கத்திற்கும் அனுப்புகிறேன். இது மிகவும் கண்ணியமான முறையில் வேண்டுகோளாக அமைய வேண்டும்.
நான் மிகவும் இளமையாக இருப்பதாக இங்கு ஒருவர் கூறினார். இதற்கு காரணம் நான் கூறுகிறேன். என் மீது பொறாமைப்படுகின்றவர்களுக்கு சேர்த்து கூறுகிறேன். இதற்கு காரணம் ஒழுக்கம்தான். உடற்பயிற்சி நான் செய்வதில்லை. சில சமயங்களில் தொந்தி வந்தால் உடற்பயிற்சி செய்வேன். அதோடு மன உறுதியோடு இருந்தாலும் அடிபட்டாலும் வலிக்காது. நாம் புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும். எப்போதும் நாம் வாலிபன் என்று நினைத்தால் வாலிபனாகவே இருப்போம். மனிதனுக்கு தேவையானது ஆற்றல், அறிவு, திறன். இவைகளில் சிலர் சிறந்து விளங்கி சிறந்த நடிகராகின்றனர். இந்த நாட்டில் அங்கம் வகிக்கும் சிறந்த மனிதனுடைய பெருமைகளை எடுத்து கூற, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள மன்றங்கள் தேவை. ஒரு மனிதன் மூளையில் உதிக்கும் எண்ணம்தான் மக்களின் அரசாங்கத்தின் சட்டமாகிறது. ஆகவே தனி மனிதன் சிறப்பை எடுத்துக்காட்ட மக்கள் மன்றங்கள் தேவைதான். மன்றம் ஏன் என்று கேட்பவர்கள் இந்த மன்றங்கள் ஆட்சிக்கு வந்துவிடுமோ என்று பயப்படுகின்றனர். இந்த மன்றங்களில் உள்ளவர்கள் பலர் கட்சிகள் சொல்லும் கருத்துக்கப்பால் புது கருத்துக்களை கூறலாம். பொதுவான நோக்கமுடையவர்கள் பலர் இம்மன்றங்களில் உள்ளனர். இவர்கள் பல விஷயங்களில் ஆராய்ந்து முடிவு காண வேண்டும். அதை விட்டுவிட்டு நடிகர்கள் மன்றம்தானே என்று வெட்கப்படக்கூடாது. முன்பு நடிகன் என்று சொல்ல வெட்கப்பட்டான். இன்று அவனை கலைஞன் என்று கூறுகின்றனர். நீங்கள் எந்த நடிகருக்கும் எடுபிடிகள் அல்ல, சுதந்திரமாக இயங்கும் மன்றங்கள். நீங்கள் செயலாற்றுவது கண்டு பொறாமைப்படுகிறவர்கள் சொல்வதை கேட்காதீர்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். சிவாஜி கணேசன் மன்றத்தினர் என்னிடம் என்னை பாராட்ட தேதி கேட்டிருந்தனர். இன்று அவர்களும் ஒன்று கூடி இந்த மூன்று மன்றங்களும் சிவாஜி அமெரிக்காவிலிருந்து வந்ததும் நடக்கும் விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தாராளமாக வரலாம், வந்து சிறப்பிக்க வேண்டும். இந்த ஒற்றுமை நீடிக்க வேண்டும். இது எம்.ஜி.ஆர் மேல் சபைக்கு தேர்வானதற்கு எம்.ஜி.ஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் மன்றங்கள் இணைந்து நடத்திய பாராட்டு கூட்டத்தில் ஆற்றிய உரை. பதினொன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.